நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாட்களில் கூட தினமொரு தேடல் நிகழ்ச்சியில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுடைய மன்னாவானது என்னவென்றால், கர்த்தர் நமக்கு இந்த மாதத்துல ஒரு காரியங்களை சொல்லுகிறார், ஒரு மன்னாவை கொடுக்கிறார். அற்புதமான ஒரு வார்த்தை, அதிசயமான ஒரு வார்த்தை. அல்லேலூயா. என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? மீகா எழுதின புஸ்தகம் 7வது அதிகாரம் 15வது வசனம் நான் வாசிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் கவனமாக கேளுங்கள். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படும். அல்லேலூயா. தேவன் சொல்கிறார், உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா. அப்ப தேவன் பாருங்க, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே. அல்லேலூயா. எகிப்திலிருந்து ஜனங்களை மோசே அழைத்து வருகிற பொழுது தேவன் அவர்களுக்கு ஒவ்வொரு அதிசயங்களையும் செய்தாராம். அப்படிப்பட்ட அதிசயங்களை நான் உன்னுடைய வாழ்க்கையில செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். என் தேவ பிள்ளைகளே, என் தேவ ஜனமே, என் சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஐயோ எனக்கு ஒரு காரியம் நடக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு நடக்கலையே, எனக்கு நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், என்னால முடியலையே, எனக்கு வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன், என்னால போக முடியலையே, என்னால செய்ய முடியலையே, இந்த காரியத்தை பண்ண முடியலையே. ஒரு காரியத்துக்காக ஏங்குவோம். ஒரு காரியத்துக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? ஏங்குவோம். ஐயோ எனக்கு குழந்தை வேணுமே, எனக்கு ஒரு வீடு வேணுமே, எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணுமே அப்படிலாம் சொல்லி நம்ம ஏங்குற காலங்கள் உண்டு. அதான் தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே. அப்ப எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வருகிற பொழுது தேவன் ஒவ்வொரு காரியத்தையும் அவர்களுக்கு அவர்களுடைய ஏக்கங்கள் எண்ணங்கள்லாம் அறிந்து ஒவ்வொரு காரியத்தையும் நேர்த்தியாய் செய்தாராம். தண்ணியில தண்ணியை கொடுக்க செய்த தேவன் அவர். அவங்களுக்கு மன்னால மன்னா காடைகளை கொண்டு வந்து குவித்த தேவன். அப்படிப்பட்ட அதிசயங்களை நான் உன்னுடைய வாழ்க்கையில செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போலதான் நம்ம ஒரு சில நேரங்களை மறந்து போகலாம். ஆனா தேவன் நமக்கு ஞாபகப்படுத்துறார், அன்றைக்கு நான் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் இன்றைக்கு நான் உன்னுடைய வாழ்க்கையில செய்வேன் என்று சொல்லுகிறார். அதே போல யோவேல் 2:21 சொல்லப்பட்டிருக்கு, தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் உன் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். பிரைஸ் லார்ட். அப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே மகனே நீ பயப்படாத, எந்த காரியத்தை குறித்து நீ பயப்படாத, நான் உனக்கு என்ன பண்ணுவேன், பெரிய காரியங்களை செய்வேன். அல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில கிரகிக்க கூட முடியாத காரியங்கள், எண்ண முடியாத காரியங்கள், எண்ண முடியாத அதிசயங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். அவரால் எல்லாம் முடியுங்க. நாம வேணா மறந்து போயிடுவோம், ஆனா தேவன் மறக்கவே இல்லை பாருங்க. அதான் மீகா 7:15 சொல்லப்பட்டிருக்கு, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில், அப்ப அன்றையிலிருந்து அந்த கானான் தேசத்துக்கு போறதுக்குள்ளாக எத்தனை அற்புதங்களை நான் உங்க வாழ்க்கையில செய்தேன். ஆனா நீ அதெல்லாம் மறந்துட்ட மகளே. ஆனா இன்றைக்கு உனக்கு என்னெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறாயோ, எதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கலையே அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறாயோ, அந்த வாழ்க்கைய உன் வாழ்க்கையில இந்த மாதத்துல நான் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை அதிசயங்களை காணப்படும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என் அன்பு தகப்பனே, ஆவியானவரே, இந்த நாள்லையும் கூட அப்பா இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன். இந்த 7வது மாதத்துல கூட ஆண்டவரே நான் உன்னை அதிசயங்களை காணப்படணும்னு சொன்னீங்களப்பா. ஒவ்வொருவரும் ஏங்கி கொண்டிருக்காங்கப்பா. இதோ என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு, எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா, அற்புதம் நடக்காதா, பெரிய காரியம் நடக்காதான்னு எத்தனையோ பேர் ஏக்கத்தோடு இருக்காங்கப்பா. அந்த ஏக்கங்களை எல்லாம் அறிந்து நீர் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போவதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென். பிரைஸ்.